உங்கள் குடும்ப உறவுகள் உங்களை தேவையில்லாத வார்த்தைகள் மூலமாக நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னு சொல்லி உங்களை ஒரு உறுதிப்படுத்தக்கூடிய சூழ்நிலை கொண்டு போயிருந்தாலும் அது இல்லை, நீங்கள் நேர்மையானவங்க தான், நீங்கள் உண்மையானவங்க தான், நீங்கள் எந்த தப்புமே பண்ணலைங்கிறத இந்த கிரகங்கள் உங்களுடைய குடும்ப உறவுகளுக்கு ஒரு வெளிச்சம் போட்டு காட்டும். அவங்களே உணர்வாங்க, பரவாயில்ல நம்ம தான் இவங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கிரக நிலைகள் மாற்றம் உண்டு. அதே போல் நம்மளுடைய மகராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. இவ்வளோ ரொம்ப நாளாக ஒரு 6 மாதமாகவே நீங்கள் எதுலேயுமே திருப்தி அடையவே இல்லை. எல்லா விஷயத்துலையும் ஒரு முறைக்கு 4 முறை செய்கிறீங்க. அந்த 4 முறை 3 முறை செஞ்சும் கூட நீங்கள் ரியலாக செஞ்சாலும் அதுக்கு அவங்க வந்து உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டி, உங்களுடைய மேலதிகாரியோ அல்லது உங்களுடைய உடன் இருந்த உங்களுடைய வேலை பார்க்குற சக நண்பர்களோ உங்களை